Praise Lord. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். இந்த நாள் தியானத்திற்காக ஒரு வார்த்தையை எடுத்துக்கொள்வோம். ஆகாய் தீர்க்க தரிசன புஸ்தகம் அதனுடைய ஒன்றாவது அதிகாரம். ஆகாய் தீர்க்க தரிசன புஸ்தகம் ஒன்றாவது அதிகாரத்தின் பதிமூன்றாவது வசனத்தை நான் வாசிக்கிறேன், கவனியுங்கள். அப்பொழுது கர்த்தருடைய தூதனாகிய ஆகாய் கர்த்தர் தூதனுப்பிய வார்த்தையின்படி ஜனங்களை நோக்கி, நான் உங்களோடே இருக்கிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார் என்றான். நான் உங்களோடே இருக்கிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். கர்த்தர் கூட இருக்கிறார் என்று நாம் அறியும் போது அல்லது கேள்விப்படும் போது அதைவிட சந்தோஷம் சமாதானம் வேறு இல்லை. கர்த்தர் கூட இருக்கிறார் என்று ஒரு ஒருத்தங்க சொல்லி, அது ஒரு தேவ மனிதர் ஒரு தீர்க்கதரிசி சொல்லி அந்த வார்த்தையை நம்முடைய காதுகள் கேட்கும்போது நமக்குள்ளே சந்தோஷம், சமாதானம், தைரியம், நம்பிக்கை இவைகள் எல்லாம் பிறக்கும். காரணம், அவர் உலகத்தில் இருப்பவனிலும் பெரியவர், எல்லோரிலும் பெரியவர். அவ்வளோ பெரிய தேவன் கூட இருக்கிறார் என்று கேட்கும் போதே சந்தோஷம். இந்த வார்த்தை சொல்வதற்கு முன்னாக உள்ள காரியங்களை பார்க்கும்போது அநேக காரியங்களை கொண்டு ஜனங்களோடு கர்த்தர் பேசுகிறார். அதிலும் குறிப்பாக ஒரு வார்த்தையை இரண்டு முறை சொல்லுகிறார். ஐந்தாவது வசனம், ஏழாவது வசனம். இப்போதும் சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறது, உங்கள் வழிகளை சிந்தித்து பாருங்கள். ஏழாவது வசனத்திலும் அதுதான் சொல்லப்பட்டிருக்கிறது, உங்கள் வழிகளை சிந்தித்து பாருங்கள். ஏன் இதை சொல்லுகிறார் என்றால், அதனுடைய ஆறாவது வசனத்தையும் ஒன்பதாவது வசனத்தையும் பார்க்கும்போது, நீங்கள் திரளாய் விதைத்தும் கொஞ்சமாய் அறுத்து கொண்டு வருகிறீர்கள். ஒன்பதாவது வசனம், அதிகமாய் வரும் என்று நீங்கள் எதிர்பார்த்தும் இதோ கொஞ்சம் கிடைக்கிறது. வெறுமனே கர்த்தர் உங்க கூட இருப்பார் என்று தீர்க்கதரிசியை கொண்டு கர்த்தர் பேசாமல் முதலாவது அவர்களை உணர்த்துகிறார். அவர்களுக்கு உணர்வை கொடுக்கிறார், அறிவை கொடுக்கிறார். எதனால இப்படி ஆனது? அநேகம் வரும் என்று எதிர்பார்க்கிறீங்க, ஆனால் கொஞ்சம் தான் கிடைக்குது. திரளாய் விதைக்கிறீங்க, பிரயாசத்துக்கு பலனை காண முடியவில்லை. அநேக காரியங்களை சொல்லி எச்சரித்து உணர்த்தி ஜனங்களிடத்தில் மறுபடியும் மறுபடியும் சொல்லுகிற வார்த்தை, நீங்கள் உங்கள் வழிகளை சிந்தித்து பாருங்கள். ஜனங்கள் என்ன செய்தார்கள் என்று பன்னிரெண்டாவது வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. அப்பொழுது செயல்தியேலின் குமாரனாகிய செருபாபேலும் யோத்சதாக்கின் குமாரனாகிய யோசுவா என்னும் பிரதான ஆசாரியனும் ஜனத்தில் மீதியான அனைவரும் தங்கள் தேவனாகிய கர்த்தருடைய சத்தத்துக்கும் தங்கள் தேவனாகிய கர்த்தர் அனுப்பின ஆகாய் என்னும் தீர்க்கதரிசியினுடைய வார்த்தைகளுக்கும் செவி கொடுத்தார்கள். ஜனங்கள் கர்த்தருக்கு முன்பாக பயந்திருந்தார்கள். கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. நான் அதை இதோடு இணைத்து சொல்ல விரும்புகிறேன். தீர்க்கதரிசியை கொண்டு கர்த்தர் பேசுகிறார், உணர்த்துகிறார், எச்சரிக்கிறார், பேசிவிட்டு சொல்லுகிறார், உங்கள் வழிகளை சிந்தித்து பாருங்கள் என்று சொல்லுகிறார். ஜனங்கள் என்ன செய்கிறார்கள்? பேசப்பட்ட வார்த்தைகளை வைத்து தாங்கள் கடந்து வந்த பாதைகள், தாங்கள் செய்கிற கிரியைகள், இவைகளை சிந்தித்து பார்க்கிறார்கள். வார்த்தையை முன்வைத்து தங்கள் வழிகளை சிந்தித்து பார்த்தார்கள். வார்த்தைக்கு தங்களை விட்டு கொடுத்தார்கள். நலமல்லாத வழிகள், மாறுபாடான வழிகள், இவைகளை மாற்றும்படிக்கு வார்த்தைக்கு முன்பதாக ஜனங்கள், பிரதான ஆசாரியன் எல்லாரும் இணைந்து தங்களை ஒப்பு கொடுத்தார்கள். தேவனுக்கு முன்பாய் பயந்திருந்தார்கள். அப்பொழுது கர்த்தர் தீர்க்கதரிசியை கொண்டு மறுபடியும் பேசுகிறார், கர்த்தர் உங்களுடனே கூட இருப்பார் என்று. இந்த காலை வேளையில் என்னை கேட்கிற அன்பு சகோதரா சகோதரி, இந்த வார்த்தைகளை முன்வைத்து உங்கள் வழிகளை சிந்தித்து பாருங்கள். வசனத்தின்படி நடக்கிறோமா? வேதம் காட்டுகிற வெளிச்சத்தில் தான் நடக்கிறோமா? வேதம் போகக்கூடாது என்று சொல்லுகிற பாதையை நாம் போகாது இருக்கிறோமா? வேதம் அனுமதிக்காத காரியங்களை நாம் விட்டு விலகுகிறோமா? அதுவே தேவனுக்கு பயப்படுகிற பயம். உண்மையாய் தேவனுக்கு பயப்படுகிறவர்கள் வார்த்தைகளை முன்வைத்து தங்கள் வழிகளை சீர்தூக்கி பார்ப்பார்கள், சீர்படுத்துவார்கள். அப்படிப்பட்டவர்களுக்கு கர்த்தர் சொல்லுகிற வார்த்தை, நான் உங்களுடனே கூட இருப்பேன் என்று. கர்த்தர் உங்களோடு இருந்து இந்த நாள் முழுவதும் அதிசயமாய் நடத்துவாராக. உங்கள் வழிகளிலெல்லாம் அவரை நினைத்து கொள்ளுங்கள். வார்த்தைகளை முன்வைத்து பாதையை செவ்வைப்படுத்துங்கள். கர்த்தர் உங்களோடு இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. நல்ல தகப்பனே, இரக்கமுள்ள பிதாவே, அப்பா, நீ தந்த வார்த்தைகளுக்காய் ஸ்தோத்திரம். நீர் எங்களோடு இருக்கும்படியாக ஆண்டவரே, இந்த வார்த்தையை முன்வைத்து நாங்கள் எங்கள் வழிகளை சிந்தித்து சீர்படுத்த எங்களுக்கு கிருபை தாரும். எல்லாரையும் ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென்.